ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்டீங்களா? எல்லாத்துக்குமே இனிய இரவு வணக்கம். ஸோ எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி போனது? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு லைவுக்கு வர்றதுக்கு. ஸோ யாரையுமே காணோம். எல்லாம் தூங்கிட்டீங்களா சாப்பிட்டுட்டு? Hi hello, welcome to my channel. So எல்லோரும் லைக் கொடுங்க. லைவுக்கு வந்திருக்கிற எல்லாருமே லைக் கொடுங்க ப்ளீஸ். எல்லாம் சாப்பிட்டீங்களா? சூப்பர்மா. ஹலோ ஹலோ, நான் ஹாய். சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே கொஞ்சம் லைக் கொடுத்துட்டு பேசலாங்களே. லைவ்ல இருக்க எல்லாருமே லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க. ஹாய் தங்கச்சி வணக்கம். அசோக் ஹாய் அண்ணா வணக்கம். ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். Thank you, thank you so much. Like போட்டதுக்கு மிக்க நன்றி. ஸோ எல்லாருமே லைவில் இருக்க எல்லாருமே எனக்கு கொஞ்சம் லைக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். சாங் தமிழன் மச்சி, ஏன் ஃபேஸ் காட்ட மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பாக காட்டுறேன், ஃபேஸ் காட்டி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ கொஞ்ச நாளைக்கு வேண்டாம், ஓகேங்களா?
அசோக் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஹாய் தங்கச்சின்னு. ஹாய் அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஸோ லைவில் இருக்க எல்லாருமே எனக்கு கொஞ்சம் லைக் பட்டனை தட்டிடுங்க. ரோமியோ ரோமியோ ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். தங்கச்சி எந்த ஊர்? மண் நிரந்தரம், மண் நிரந்தரம் இல்லை. ஹாய். சாரி, மண் நிரந்தரம், மனிதன் நிரந்தரம் இல்லை. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே எப்படி போனது? Okay, I am subscribe for your face reveal. Hi.
ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. 8:30 to 9 ஓ கிளாக்குள்ளே வீடியோ போடலான்னு நினச்சேன், லைவ் போடலான்னு நினச்சேன்.
புக்கர்.
ஸோ என்னால் போட முடியல.
சும்மாதான் இருக்கா?
அறிவு இருக்கிற யாருமே தப்பாக எந்த ஒரு பொண்ணுக்குமே கமெண்ட், தப்பான கமெண்ட் போட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுடைய அக்கா தங்கச்சிங்களுக்கு இந்த மாதிரி போட்டால் அப்போ எப்படி வலிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே இந்த மாதிரி தப்பான கமெண்ட் போடுற வேலை வச்சுக்காதீங்க, தயவுசெய்து வெளியில் போயிடுங்க. ஹாய் ராஜா அண்ணா, ஹாய் அண்ணி சொல்லியிருக்கீங்க. முருகன், ஹலோ வில்லேஜ் கேர்ள், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்கண்ணா முருகண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜா அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சக்தின்றவங்க ஹாய் ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹலோ, நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? ஸோ எல்லாருமே எனக்கு லைக் கொடுங்க. தங்கச்சி என்ன திட்டுறீங்க? அசோக் அண்ணா, கண்டிப்பாக நான் உங்களை திட்டல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ பேட் கமெண்ட் போடுறவங்கள தான் நான் திட்டினேன். ஸோ தங்கச்சின்னு சொல்லி கூப்பிடுறீங்க, நான் எப்படின்னா உங்களை திட்ட முடியும்? என்னுடைய அண்ணனை எப்படி நான் திட்ட முடியும்? சரிங்களா? I have eaten. Why you held your face?
அதுலேருந்தா ஏன் மூஞ்சி காமிக்கிறீங்க?
Ashok அண்ணா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் யார் தவறான கமெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் உங்களை எப்படி திட்டுவேன்? தப்பாக பேசுகிறவங்கள தான் திட்டினேன், உங்களை இல்லை. சரிங்களா? ஹாய் அண்ணி. ராஜாண்ணா சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணி? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸோ இன்றைக்கி டே எப்படி உங்களுக்கு போனது? எங்கள் முருகண்ணாவுடைய லைவை போய் பார்த்தீங்களா இன்னைக்கு? Are you sleeping after playing live?
அசோக் சரி தங்கச்சி. சரிங்க அண்ணா. கோபிகா அண்ணி தெய்வமே. சொல்லுங்க கோபிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜா நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டேங்கண்ணா. சாப்பிட்டுட்டு குட்டீஸுங்களுக்கு நாளைக்கு எக்ஸாம். ஸோ அவங்கெல்லாம் படுத்துட்ருக்காங்க. நான் உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன் உங்ககிட்ட. கோபிகா லைக் அண்ணி. Thank you, thank you so much. Raja network இல்லை போல். ஆமாங்கண்ணா, என்ன கம்ப்ளைண்ட் தெரியல. ஸோ லோட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் எனக்கு ரொம்ப டிலே ஆகி தான் வருது. அண்ணி தெய்வமே. சுரேஷ்குமார் உங்கள் வில்லேஜ் நேம் என்ன ஃப்ரெண்டு? கோபிகா சப்ஸ்கிரைப். சுரேஷ்குமார் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்? சில்ட்ரன் என்ன பண்ணுறாங்க? ஸோ குட்டீஸுங்க தூங்குறாங்கண்ணா. சுரேஷ்குமாரண்ணா குட்டீஸுங்க தூங்கிட்டு இருக்காங்க. கோபிகா சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரிங்களா? ஓகே ஓகேங்கண்ணா.
நீங்கள் எங்கே தூங்குறீங்க?
Okay sister. Gopika sister சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஸோ உங்களுக்கு டே ஃபுல்லாக எப்படி போனது? முருகன் ராஜா அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? அசோக் அண்ணா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு டே ஒர்க் எப்படி போனது?
எந்த ஊர் தங்கச்சின்னு கேட்டிருக்கீங்க. நான் சேலம் அண்ணா. அசோக்ன்ற அண்ணா கேட்டிருக்காங்க. சேலம்ண்ணா. சுரேஷ் வந்து என்ன, சுரேஷ்குமார் என்ன போட்டிருக்காரு? Thoothukudi district, Kovilpatti my native. கோவில்பட்டிலேருந்து GG மோகன்ற ஒரு ஐயா என்கிட்ட பேசுவார். நல்லா இருக்கீங்களாம்மா, சாப்பிட்டீங்களாம்மான்னு. ஸோ அந்த ஊர்லேருந்து இன்னொரு அண்ணாவும் பேசியிருக்கீங்க சுரேஷ்குமார். நன்றாக அனுப்பிச்சிருக்காரு அசோக். முருகன் வந்து who not you show your face, village ரொம்ப பிடிக்கும். நானும் வில்லேஜ் தாங்கண்ணா. ஸோ வில்லேஜ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ராஜா அண்ணா, இங்கே லைவுக்கு வந்தீங்க, கொஞ்சம் பேசுனீங்க அண்ணிக்கிட்ட, அப்புறம் எங்கே போனீங்க, காணாமல் போயிட்டீங்க. கோபிகா ஹாய் அண்ணின்னு அனுப்பிச்சிருந்தீங்க, எங்கம்மா போயிட்டீங்க, காணோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கனபுரி. கோபிகா லைவ்ல இருக்கீங்களா? சொல்லுங்க கோபிகா உங்களை பற்றி. சரவணன் ராஜ் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
சுரேஷ்குமார், உங்கள் ஃபேமிலி மெம்பர் எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் சரவணன்ராஜ், நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிட்டீங்களா சரவணன் அண்ணா? உங்களுடைய அம்மா நல்லா இருக்காங்களா? உங்கள் வில்லேஜ் நேம் என்ன? சொல்கிறேன், நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சொல்கிறேன். நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ண்ணா. கிராமம் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக். நான் இப்போ இருக்கிறது சேலத்துலேருந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன்.
என்ன நான் பேசுனேன்?
சுரேஷ்குமார், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி இருக்காங்க? எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா இருக்காங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? எல்லாருமே சாப்பிட்டாங்களாண்ணா?
பழனி பழனி.
பழனின்னு நினச்சிருக்கீங்க.
ஹாய்.
நீங்கள் என்ன ஸ்டடி பண்ணியிருக்கீங்க? அண்ணா, நான் இப்போ ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காருங்கண்ணா. அவரும் ஒர்க்குக்கு போயிட்டுருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சுரேஷ்குமார் அண்ணா? குக் பண்ணுறவங்க ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். அப்படியே இந்த தங்கச்சிக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டு பேசலாமே. பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிஸ்னஸ் பண்ணுறேம்மா. ஓகே அண்ணா, நல்லா பண்ணுங்க. ராஜா அண்ணா, எங்கே போனீங்க? மேரேஜ் ஃபங்க்ஷன், கோவில் function, DJ work, sound system பிஸ்னஸுங்களா? Okay okay, சூப்பர்ண்ணா, சூப்பர் வேலை தான். என்ன வேலை செய்கிறாங்க? லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you, thank you so much அண்ணா.
ஸோ டைம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, 10:30 மணி ஆக போகுது. ஸோ எனக்கு தூக்கம் வருது. சரி, எல்லாருமே சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க. Siva K Siva, hi, hello, welcome, welcome to my channel. Like done சொல்லியிருக்கீங்க, சூப்பர், thank you. Like போட்டுருங்க. Good night. எல்லாருமே நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிங்க. சுரேஷ்குமார், இன்ஸ்டாவில் இருக்கீங்களா ஃப்ரெண்ட்? அண்ணா, நான் இன்னும் இன்ஸ்டாக்கெலாம் போகலண்ணா. இன்ஸ்டாலாம் என்கிட்ட இல்லைங்கண்ணா. கோபிகா, அசோக் அண்ணா, சுரேஷ்குமார் அண்ணா, சரவணன் ராஜ் அண்ணா, ராஜா அண்ணா, அப்புறம் சிவான்றவங்க எல்லாத்துக்குமே குட் நைட். கண்டிப்பாக நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வந்து லைவ் போடுறேன். ஸோ இன்றைக்கி ஒர்க்கு அதிகன்றனால ரொம்ப டயர்டாகிட்டாங்கிறது, ரொம்ப டயர்டாக வந்தேன்னா அப்படியே வீட்டில் வேலை செஞ்சுட்டு எனக்கு லைவ் போடுற மைண்ட் இல்லை. சரி, நம்ம லைவ் இப்போ போடலாம், எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு இப்போ நான் லைவ் போட்டேன்.
பிள்ளைங்களுக்கு பரீட்சை வேறு.
ஸோ எனக்கு எல்லாருமே லைக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks, thank you. Support பண்ணதுக்கு நீங்கள் எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே இந்த சிஸ்டருக்கு தேவை. ஸோ மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு எங்கள் பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ நான் காலையிலேயே எந்திரிக்கணும், எந்திரிச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். லைவ் டைம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட், வருவோம்ன்றீங்க.
9 மணி, 9, 9, 9.
ஒர்க் சூப்பராக பாருங்கள், லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைங்க. லைவ் டைம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட், வருவோம். கண்டிப்பாக சொல்கிறேன்னா நாளைக்கு ஒரு 9 ஓ கிளாக்ண்ணா, நாளைக்கு நைட்டு 9 ஓ கிளாக் நான் லைவ் போடுறேன்.
சரி.
ஷார்ப்பாக 9 ஓ கிளாக் லைவ் வந்துடுவேன். ஸோ நீங்களும் உங்களுடைய சிஸ்டரை ஆதரிங்க. ஓகே சிஸ்டர், லைக் கொடுத்துட்டு சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ எல்லாத்துக்குமே good night, good night, good night.